மாவீரர் வாரம் உணர்வுபூர்வமாக இன்று ஆரம்பம். அமெரிக்காவில் மோசமாக்கியுள்ள ஃபெசலின் உடல்நிலை, வெளியான அவசர அறிவிப்பு. மட்டக்களப்பில் குழப்பங்களை ஏற்படுத்தும் நடவடிக்கையில் அம்பிட்டிய சுமனரத்ன தேரர், மக்களுக்கும் அழைப்பு. யாழ்ப்பாண பல்கலைக்கழக துணைவேந்தர் பதவிக்கு விண்ணப்பித்த அனைவரையும் நேர்முக பரீட்சைக்கு அழைக்க பணிப்பு. அர்ச்சுனா எம்பிக்கு கொலை மிரட்டல். வடக்கு இளைஞர்களுக்கு மொழி பயிற்சி நிலையங்கள் அவசியம், சத்தியலிங்கம். நுகேகொடை மாபெரும் பேரணியில் நாமலின் உரை, கலைந்து செல்லும் மக்கள். நுகேகொடை பேரணிக்கு எதிர்ப்பு தெரிவித்து கொழும்பில் ஆர்ப்பாட்டம். திருகோணமலை புத்தர் சிலை விவகாரம், குகதாசனால் நாடாளுமன்றத்தில் வாசிக்கப்பட்ட கண்டனம். பௌத்த மயமாக்கலால் வெல்லாவெளியில் வெடித்தது போராட்டம், துரத்தி அடிக்கப்பட்ட தொல்பொருள் திணைக்களத்தினர். மாவீரர் வாரத்தின் ஆரம்ப நாள் நினைவேந்தல் நிகழ்வுகள் இன்று யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தில் இடம்பெற்றது. யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தில் அமைந்துள்ள நினைவு தூபியில் குறித்த நினைவேந்தல் இடம்பெற்றது. இதேவேளை வலிகாமம் தென்மேற்கு பிரதேச சபையில் உணர்வு பூர்வமாக மாவீரர் வாரம் அனுஷ்டிக்கப்பட்டது. சபையின் ஏற்பாட்டில் மானிப்பாய் நகர் முழுவதும் சிவப்பு மஞ்சள் கொடி கட்டப்பட்டதுடன் சபை அலுவலகம் முன்பாகவே விசேடமாக அமைக்கப்பட்ட வளாகத்தில் அஞ்சலி நிகழ்வுகள் இடம்பெற்றன. அஞ்சலி நிகழ்வை தொடர்ந்து ஏற்றிய தீபங்களுடன் சபைக்கு பிரசன்னமான உறுப்பினர்கள் அங்கும் அஞ்சலி செலுத்தினர். பிரதிநிதித்துவப்படுத்தும் 28 உறுப்பினர்களில் EPDP சார்பில் இருவரும் தேசிய மக்கள் சக்தி சார்பில் ஒருவரும் மாத்திரமே இந்நிகழ்வில் கலந்து கொள்ளவில்லை. இதேவேளை தாயக மண் மீட்பு போரிலே தங்கள் உயிர்களை தியாகம் செய்து மாவீரர்களை போற்றி வணங்கும் மாவீரர் நாளுக்கான முன்னாயத்த பணிகள் தமிழர் தாயக பகுதிகளெங்கும் உணர்வு பூர்வமாக நடைபெற்று வருகின்றது. தமிழ் மக்களுக்கான உரிமை போரில் தமது உயிர்களை ஈகம் செய்து மாவீரர்களை போற்றி வணங்கும் மாவீரர் நாள் இவ்வாண்டும் கார்த்திகை 27ஆம் தேதி தமிழ் மக்களால் உணர்வு பூர்வமாக அனுஷ்டிக்கப்பட உள்ளது. அந்த வகையில் இவ்வாண்டும் மாவீரர் வாரத்தின் ஆரம்ப நாள் நிகழ்வுகள் பல்வேறு துயிலும் இல்லங்கள் மற்றும் தமிழர் தாயக பகுதிகளில் பல்வேறு இடங்களில் அனுஷ்டிக்கப்பட்டு வருகின்றது. அந்த வகையில் இன்றைய தினம் காலை தேராவில் மாவீரர் துயிலும் இல்லத்தில் மாவீரர் வாரத்தினுடைய ஆரம்ப நாள் நிகழ்வுகள் மிகவும் உணர்வு பூர்வமாக நடைபெற்றது. 4 மாவீரர்களை இந்த மண்ணுக்காக கொடுத்த பெற்றோர் ஒருவரால் பொதுச்சுடர் ஏற்றப்பட்டதை தொடர்ந்து மாவீரர்களுக்கான சுடர்கள் ஏற்றப்பட்டு மலர் மாலை அணிவிக்கப்பட்டு அகவணக்கம் செலுத்தப்பட்டு அஞ்சலி நிகழ்வுகள் இடம்பெற்றது. இந்நிகழ்வில் தேராவில் மாவீரர் துயிலும் இல்ல பணிக்குழு நிர்வாகத்தினர், மாவீரர்களின் பெற்றோர், மாவீரர்களின் உறவினர்கள், சமூக ஆர்வலர்கள், அரசியல் பிரமுகர்கள் உள்ளிட்ட பல்வேறு தரப்பினரும் கலந்து கொண்டிருந்தனர். இம்முறையும் வழமை போன்று மாவீரர் நாள் நிகழ்வுகள் மிகவும் சிறப்பாக இடம்பெறும் எனவும் அனைத்து பெற்றோர்களையும் வருகை தந்து இந்த மாவீரர் நாளிலே கலந்து கொள்ளுமாறு பணிக்குழுவினர் அழைப்பு விடுத்திருக்கின்றனர். அத்துடன் சாட்டி மாவீரர் துயிலும் இல்லத்தின் தீவக நினைவேந்தல் ஒன்றியத்தின் ஏற்பாட்டிலும் இன்றைய தினம் நிகழ்வுகள் ஆரம்பிக்கப்பட்டிருந்தது. அந்த வகையில் நாளை காலை 9:30 மணியளவில் தீவகத்தில் வாழும் மாவீரர்களின் உறவுகள் உரித்தாளிகள் மதிப்பளித்து கௌரவம் வழங்கும் நிகழ்வுகள் இடம்பெறவுள்ளது. ஊர்காவற்துறை பிரதேச சபையின் பொது விளையாட்டரங்கின் திறந்தவெளி அரங்கில் குறித்த நிகழ்வுகள் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளதாகவும் குறித்த ஏற்பாட்டுக் குழு தெரிவித்துள்ளது. இன்று 21ஆம் திகதி ஆரம்பமாகும் மாவீரர் வாரம் எதிர்வரும் 27ஆம் திகதி மாலை 6 மணியளவில் நூற்றுக்கணக்கான உறவினர்களின் பங்கேற்புடன் இறுதி நாள் நிகழ்வுகள் உணர்வு பூர்வமாக இடம்பெறவுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
ஆரம்பமாக இருக்கின்றது. இந்த வேளையிலே இந்த தீபம் ஏற்றுகின்ற நிகழ்வை சிறப்பாக நடாத்துவதற்கு உதவுமாறு கேட்டுக்கொள்ளுகின்றோம். ஒவ்வொரு கல்லறைக்கு முன்பாகவும் முன்பாக வந்து நின்று உணர்வு பூர்வமாக.
தொடர்ந்து தமிழ் மக்கள் நிம்மதியாக வாழ வேண்டும் என்பதற்காக சிங்கள பௌத்த பேரினவாதத்தின் அடக்குமுறைகளும் தொடர்ந்து தொடர்ந்து சமூகம் அளிக்குமாறு அழைக்கின்றோம். அமைந்த கல்லறை நினைவிடம்.
மாத்தறை பவுன்சில் பகுதியில் 1.5 ஏக்கர் காணியை 50 மில்லியன் ரூபாவுக்கு கொள்வனவு செய்தமை தொடர்பில் முன்னாள் அமைச்சர் ஃபெசல் ராஜபக்சவுக்கு எதிரான வழக்கு மே 22ஆம் தேதிக்கு ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. மாத்தறை நீதவான் நீதிமன்றில் இன்றைய தினம் வழக்கு விசாரணைக்கு வந்த நிலையில் அவர் மன்றில் முன்னிலையாக்காததற்கான காரணத்தை வழக்கறிஞர்கள் முன்வைத்துள்ளனர். ஃபெசல் ராஜபக்ஷ தற்போது அமெரிக்காவில் உள்ள நிலையில் உடல்நிலை சரியில்லாமை காரணமாக அவரை நாட்டிற்கு விமானத்தில் அனுப்ப முடியாது என்று எமிரேட்ஸ் ஏர்லைன்ஸ் மற்றும் சிங்கப்பூர் ஏர்லைன்ஸ் நிறுவனங்கள் சான்றிதழ் வழங்கியதாக வழக்கறிஞர்கள் நீதிமன்றத்துக்கு வழங்கியுள்ளனர். அதன்படி ராஜபக்ஷ தனது நோயிலிருந்து மீண்ட பிறகு நீதிமன்றத்தில் முன்னிலையாவார் என்று அவரது வழக்கறிஞர்கள் நீதிமன்றத்துக்கு தெரிவித்தனர். அவரின் இந்நிலைமையை கருத்தில் கொண்டு பசில் ராஜபக்ஷவுக்கு எதிரான வழக்கை மே மாதம் 22ஆம் தேதி வரை பிணையாணை உத்தரவு பிறப்பிக்காமல் ஒத்திவைக்க மாதரை நீதவான் உத்தரவிட்டார். மட்டக்களப்பில் மீண்டும் குழப்பங்களை ஏற்படுத்துவதற்கான நடவடிக்கையினை மட்டக்களப்பு மங்களராமிய விகாராதிபதி அம்பிட்டிய சுமணரத்ன தேரர் முயற்சிகளை முன்னெடுத்து வருவதாக தெரிவிக்கப்படுகின்றது. மட்டக்களப்பு ஏறாவூர் பற்று பிரதேச செயலாளர் பிரிவிற்குட்பட்ட பன்குடாவெளி பகுதியில் உள்ள தொல்பொருள் இடப்பகுதிக்கு சென்று நேரலை ஒன்றை செய்துள்ளதுடன் அங்கு விகாரையினை அமைக்க முன்வருமாறு கோரிக்கை விடுத்துள்ளார். பன்குடாவெளி பிரதேசம் 100% இந்துக்கள், கிறிஸ்தவ மக்கள் வாழுகின்ற பகுதி. அங்கும் அதனை சூழவுள்ள பகுதிகளிலும் எந்த பௌத்த மக்களும் வாழவில்லை. ஆனால் அங்கு சுமார் 1000 வருடத்திற்கு முற்பட்ட தொல்பொருள் சின்னம் காணப்படுகின்றது. அது எந்த மதத்திற்குரியது என்பது தொடர்பிலான எந்த தகவலும் தெரிவிக்கப்படாத நிலையில் அம்பிட்டிய சுமணரத்ன தேரர் குறித்த இடம் பௌத்தர்களுக்குரியது என பல காலமாக மதங்களுக்கிடையே பிரச்சனைகளை ஏற்படுத்தி வருகின்றார். ஏற்கனவே 2020ஆம் ஆண்டு அப்பகுதியில் அம்பிட்டிய சுமணரத்ன தேரர் குறித்த பகுதி பௌத்த மதத்திற்குரிய பகுதி, அங்கிருந்து அனைவரும் வெளியேற வேண்டும் என்று கூறியதுடன் அங்கிருந்து தொல்பொருள் அதிகாரிகளையும் தாக்கப்பட்டிருந்தனர். இது தொடர்பில் சட்ட நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டு தொல்பொருள் திணைக்களம் அதனை அடையாளப்படுத்தியுள்ள நிலையில் விவசாயிகள், மக்கள் அந்த பகுதிகளில் தமது செயற்பாடுகளை முன்னெடுத்து வருகின்றனர்.
இந்நிலையில் நேற்று முன்தினம் 19ஆம் தேதி பன்குடாவெளி பகுதிக்கு சென்ற அம்பிட்டிய சுமனரத்ன தேரர் குறித்த பகுதியில் புத்தர் சிலை ஒன்றை அமைத்து விகாரை அமைக்கப்பட வேண்டும் என்ற அழைப்பினை சிங்கள மக்களுக்கு விடுத்துள்ளார். இது எதிர்காலத்தில் பாரிய அச்சுறுத்தல்களை ஏற்படுத்தும் நிகழ்வாக மாறும் நிலையுள்ளது. யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தின் துணைவேந்தர் பதவிக்காக கோரப்பட்ட விளம்பரத்தின் அடிப்படையில் விண்ணப்பித்துள்ள அனைத்து விண்ணப்பதாரிகளையும் நேர்முக தேர்வுக்கு அழைக்கும்படி யாழ் பல்கலைக்கழக பதிவாளருக்கு பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழு அறிவுறுத்தியுள்ளது. கிடைக்கப்பெற்ற விண்ணப்பங்களின் அடிப்படையில் இருவரது விண்ணப்பங்கள் தொடர்பில் பல்கலைக்கழக பேரவை உறுப்பினர் ஒருவர் ஐயவினா எழுப்பியதனால் இருவரது விண்ணப்பங்களையும் ஏற்றுக்கொள்வது தொடர்பில் பல்கலைக்கழக பதிவாளரால் மானியங்கள் ஆணைக்குழுவின் தெளிவுபடுத்தலுக்காக அனுப்பப்பட்டிருந்தது. அதன்படி இருவரையும் துணைவேந்தர் தெரிவுக்கான நேர்முக தேர்வுக்கு அழைக்குமாறு மானியங்கள் ஆணைக்குழு அறிவுறுத்தியுள்ளது. இது தொடர்பான அறிவித்தல் மானியங்கள் ஆணைக்குழுவின் தலைவர் சுரேஷ் பேராசிரியர் கபில செனவிரத்னவினால் இன்று அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. அதன் அடிப்படையில் 4 பீடாதிபதிகள், 2 முன்னாள் பீடாதிபதிகள் மற்றும் வெளிவாரி விண்ணப்பதாரி ஒருவர் உட்பட துணைவேந்தர் பதவிக்காக விண்ணப்பித்த 7 பேருக்குமான நேர்முக தேர்வு எதிர்வரும் டிசம்பர் 7ஆம் தேதி நடைபெறவுள்ள விசேட பேரவை கூட்டத்தில் இடம்பெறவுள்ளது. தற்போதைய துணைவேந்தர் பேராசிரியர் சி. ஸ்ரீ சற்குணராஜாவின் பதவிக்காலம் அடுத்த வருடம் மார்ச் மாதம் 24ஆம் தேதியுடன் நிறைவடைய உள்ள நிலையில் துணைவேந்தர் தெரிவுக்கான மானியங்கள் ஆணைக்குழு சுற்றறிக்கையின் பிரகாரம் பல்கலைக்கழக பேரவை செயலாளரினால் கடந்த செப்டம்பர் மாதம் 1ஆம் தேதி துணைவேந்தர் பதவிக்காக விண்ணப்பம் கோரப்பட்டிருந்தது. கிடைக்கப்பெற்ற விண்ணப்பங்கள் அனைத்தும் கடந்த மாதம் இடம்பெற்ற பல்கலைக்கழக பேரவையின் மாதாந்த கூட்டத்தில் சமர்ப்பிக்கப்பட்டதுடன் சுற்றறிக்கைக்கு அமைவாக புள்ளிகளை வழங்குவதற்கான விசேட பேரவை கூட்டத்தை எதிர்வரும் டிசம்பர் 7ஆம் தேதி நடாத்துவதென தீர்மானிக்கப்பட்டிருந்தது. இதனிடையே விண்ணப்பித்திருந்த பேராசிரியர் ஒருவர் சுற்றறிக்கை நியமங்களை பூர்த்தி செய்துள்ளாரா என்பது தொடர்பிலும் வெளியிலிருந்து விண்ணப்பித்த மற்றொருவர் போதிய ஆதாரங்களை இணைக்க தவறியமை தொடர்பிலும் எழுந்த ஐயப்பாடுகளை அடுத்து அது தொடர்பில் பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழுவின் ஆலோசனை கூறப்பட்டிருந்தது. அதனை ஆராய்ந்த மானியங்கள் ஆணைக்குழு இருவரது விண்ணப்பங்களும் நியமங்களை பூர்த்தி செய்துள்ளதாகவும் இருவரையும் நேர்முக பரீட்சைக்கு அழைக்குமாறும் வழிகாட்டுதலை வழங்கியுள்ளது. தேசிய மக்கள் சக்தியின் புத்தளம் மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் ஒருவரால் இன்றைய தினம் வெள்ளிக்கிழமை பாராளுமன்ற உணவகத்தில் வைத்து தமக்கு கொலை மிரட்டல் விடுக்கப்பட்டதாக பாராளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா தெரிவித்தார். தேசிய மக்கள் சக்தியின் புத்தளம் மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் முகமது ஃபைசல் என்பவரே தனக்கு இவ்வாறு கொலை மிரட்டல் விடுத்ததாக ராமநாதன் அர்ச்சுனா பாராளுமன்றில் குறிப்பிட்டார். புத்தளம் மாவட்டத்தில் உள்ள ஒரு பிரச்சினை தொடர்பில் தான் பாராளுமன்றத்தில் கேள்வி எழுப்பியதாகவும் அது குறித்து முகமது ஃபைசல் ஆத்திரமடைந்து இவ்வாறு கொலை மிரட்டல் விடுத்ததாகவும் ராமநாதன் அர்ச்சுனா குற்றம் சாட்டினார். கொலை மிரட்டல் விடுக்கப்பட்ட இடத்தில் சிசிடிவி கேமராக்கள் இருந்ததாகவும் அவற்றை பயன்படுத்தி இந்த சம்பவம் குறித்து முறையான விசாரணையை நடத்துமாறும் பிரதி சபாநாயகரிடம் ராமநாதன் அர்ச்சுனா கோரிக்கை விடுத்தார். எனினும் தாம் அவ்வாறு எவ்வித அச்சுறுத்தலையும் விடுக்கவில்லை என பாராளுமன்ற உறுப்பினர் முகமது ஃபைசல் பாராளுமன்றில் தெரிவித்தார்.
வெளிநாடுகளுக்கு சென்று எமது இளைஞர்கள் தொழிலில் ஈடுபடுவதற்கு பிற நாடுகளுக்கான மொழிக்கூடங்களை வடக்கில் அமைத்து பயிற்சிகளை வழங்க வேண்டும் என பாராளுமன்ற உறுப்பினர் சத்தியலிங்கம் தெரிவித்தார்.
என்னுடைய ஒரு வேண்டுகோள், இம்முறை முல்லைத்தீவு மாவட்டத்திலிருந்து வாய் பேச முடியாத விசேட தேவைக்குட்பட்ட ஒரு மாணவர் முதல் முதலாக பல்கலைக்கழகத்துக்கு தெரிவு செய்யப்பட்டிருக்கிறார். தந்த சுய முயற்சியினூடாக படித்து பல்கலைக்கழகத்துக்கு தெரிவு செய்யப்பட்டிருக்கிறார். ஆனால் எங்களுடைய நாட்டிலே இவ்வாறான விசேட தேவை உள்ளவர்களுக்கான பல்கலைக்கழகத்திலே படிப்பதற்குரிய வசதி எங்களுடைய நாட்டிலே இல்லை. ஆனபடியினால் அந்த மாணவனை சில நலன் விரும்பிகள் சேர்ந்து இந்தியாவிலே அந்த படிப்பு வசதி இருக்கிறபடியா இந்தியாவுக்கு அனுப்பி வைத்திருக்கிறார்கள். ஆனால் அந்த ஏழை பெற்றோர்கள் இந்தியாவில் அந்த மாணவன் படிப்பதற்கான காசை அனுப்புறதில், பணத்தை அனுப்புறதில் பெரிய இடர்பாடுகளுக்கு முகம் கொடுக்கிறார்கள். அந்த வகையிலே கௌரவ அமைச்சர் அவர்கள் அந்த மாணவனுக்கான ஒரு புலமை பரிசிலை இந்திய அரசுடன் பேசி ஏற்படுத்தி கொடுக்க வேண்டும் என்று தயவாக கேட்டுக்கொள்கிறேன். இது ஒரு சிங்கிள் இண்டிவிஜுவல் என்ற பிரச்சனை இல்லை. இந்த நாட்டில் முதன் முதலாக அப்படியான ஒருவர் பல்கலைக்கழகத்துக்கு போயிருக்கிறார். பல்கலைக்கழகத்தில் அவர் படிக்க வசதி இல்லை, ஆனபடியினால் இந்தியாவில் போயிருக்கிறார். தயவு செய்து இதை நீங்கள் கவனத்தில் எடுக்க வேண்டும் என்று இந்த சந்தர்ப்பத்திலே கேட்டுக்கொள்கிறேன். அதே போல கைத்தொழில் மற்றும் தொழில் முயற்சியாண்மை அமைச்சு தொடர்பாக சில விடயங்களை இங்கே நான் குறிப்பிட விரும்புகிறேன். நாடு நிலைபேறான பொருளாதார அபிவிருத்தி அடைய சமூகத்தில் காணப்படும் பாரிய ஏற்றத்தாழ்வுகள் நீக்கப்பட வேண்டுமானால் பொருத்தமான முதலீட்டாளர்களை எங்களுடைய நாட்டிற்கு கொண்டு வந்து எங்களுடைய நாடு ஒரு உற்பத்தி பொருளாதாரம் சார்ந்த உற்பத்தி பொருளாதாரத்திலே தன்னிறைவடைந்த நாடாக மாறி இந்த நாட்டுக்கு இறக்குமதிகள் குறைந்து இந்த நாட்டு இங்கிருந்து ஏற்றுமதியை செய்யக்கூடிய வகையிலே இந்த நாட்டினுடைய பொருளாதார கட்டமைப்பு அமைய வேண்டும். அவ்வாறு இந்த பொருளாதார கட்டமைப்பு அமைய வேண்டுமாக இருந்தால் எங்களுக்கு தொழில் பயிற்சி மிகவும் முக்கியமானது. உற்பத்தியை நோக்கி செய்ய வேண்டிய இந்த தொழில் பயிற்சி மிகவும் முக்கியமானது. ஆனால் எங்களுடைய பிரதேசங்களிலே குறிப்பாக நான் எங்களுடைய பிரதேசம் என்று சொல்வது வடகிழக்கு மாகாணத்திலே.
Honorable Dr. P. Satyalingam, you have 2 more minutes.
நன்றி. எங்களுடைய பிரதேசங்களிலே தொழிற்பயிற்சி என்பது மிகவும் இல்லாத ஒரு நிலை காணப்படுகிறது. ஆகவே தொழில் பயிற்சி மையங்களை எங்களுடைய பிரதேசங்களிலே நீங்கள் அமைக்காமல் ஒரு ப்ரொஃபஷனலாக ஒரு தொழில் ரீதியாக பயிற்சி பெறாதவர்களை வைத்துக்கொண்டு உற்பத்தியை நாங்கள் பெருக்க முடியாது. ஆகவே தொழில் பயிற்சி மையங்கள் எங்களுக்கு மிகவும் அவசியமானது. அதே மாதிரியாக இன்றும் காலையில் செய்தியில் கேட்டேன், இலங்கையிலிருந்து ஜப்பானுக்கு 5000 தொழிலாளர்கள் போவதற்கான மொழி பயிற்சி நடைபெற்றுக் கொண்டிருப்பதாக. ஆனால் எங்களுடைய மாகாணத்தை பாருங்கள், எங்களுடைய மாகாணத்திலே வேறு ஒரு மொழியை படிப்பதற்கான எந்த வசதியும் இல்லை. இங்கு கொரியன் லாங்குவேஜ் படிக்கிறதால கொரியாவுக்கு வேலைக்கு போகிறார்கள், ஜப்பானிஷை படித்து போட்டு ஜப்பானுக்கு வேலைக்கு போகிறார்கள், ரஷ்யனை படிச்சுட்டு ரஷ்யாவுக்கு போகிறார்கள். ஆனால் எங்களுடைய பிரதேசங்களிலே தயவு செய்து இந்த மொழி பயிற்சிக்குரிய வசதியை செய்து தந்தால் எங்களுடைய இளைஞர்கள் ஜோதிகளும் இவ்வாறு இந்த நாட்டுக்கு பெருமளவான அந்நிய செலாவணியை கொண்டு வரக்கூடிய அந்த துறையிலே ஈடுபடுவார்கள் என்பதை இந்த சந்தர்ப்பத்திலே நான் உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். அதே போல
அரசாங்கத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்து எதிர்க்கட்சிகள் ஏற்பாடு செய்துள்ள மாபெரும் பேரணி பொதுஜன பெரமுனவின் உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷ உரையாற்றுகின்ற பொழுது கலைந்து சென்றனர். பெருமளவான மக்களின் பங்கு பற்றுதலுடன் இந்த ஆர்ப்பாட்டம் ஆரம்பமாகியுள்ளது. பொதுஜன பெரமுன, ஐக்கிய தேசிய கட்சி, ஐக்கிய மக்கள் சக்தி உள்ளிட்ட மேலும் பல எதிர்க்கட்சிகள் இணைந்து இந்த ஆர்ப்பாட்டத்தை ஒழுங்கு செய்துள்ளனர். அந்த வகையில் குறித்த பேரணியில் பொதுஜன பெரமுன பலரும் உரையாற்றிய வண்ணம் உள்ளனர். இந்த நிலையில் இன்றைய தினம் நாமல் ராஜபக்ஷ உரையாற்ற ஆரம்பித்ததை அடுத்து மக்கள் கலைந்து செல்வதை அவதானிக்கக்கூடியதாக இருந்தது. ஒருங்கிணைந்த எதிர்க்கட்சிகள் இணைந்து இன்றைய தினம் 21ஆம் தேதி நுகேகொடையில் ஏற்பாடு செய்திருந்த மாபெரும் மக்கள் குரல் பொது பேரணிக்கு எதிர்ப்பு தெரிவித்து கொழும்பில் ஆர்ப்பாட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டுள்ளது. அதன்படி அரசாங்கத்துக்கு ஆதரவாக சிதம்பரம் கருணாநிதி தலைமையிலான எமது தலைமுறை கட்சி இந்த ஆர்ப்பாட்டத்தை முன்னெடுத்து வருகின்றது. கொழும்பு கோட்டை பிரதான தொடருந்து நிலையத்தின் முன்னால் குறித்த ஆர்ப்பாட்டம் இடம்பெற்று வருகின்றது. குறித்த ஆர்ப்பாட்டத்தில் பலர் கலந்து கொண்டிருந்த நிலையில் இனவாத அரசியல் எங்களுக்கு வேண்டாம், தமிழ் தேசிய கீதத்தை தடை செய்த துரோகியே, இனவாதிகளே ஒழிக ஒழிக போன்ற வாசகங்கள் எழுதிய பதாதைகளை தாங்கிய வண்ணம் அவர்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். நாமல் ராஜபக்ஷ தலைமையில் நுகேகொடையில் ஆரம்பித்துள்ள பொது பேரணிக்கும் ராஜபக்ஷ தரப்புக்கும் எதிர்ப்பு தெரிவித்து குறித்த போராட்டம் நடைபெற்று வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. மதம் என்பது அபின் போன்றது என்ற கால் மார்க்சின் கருத்து உண்மை என்பதை எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் சிலரின் செயற்பாட்டை வைத்து அறிந்து கொள்ள முடிவதாக தமிழரசுக் கட்சியின் திருகோணமலை மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் சண்முகம் குகதாசன் தெரிவித்துள்ளார். இன்று நடைபெற்ற நாடாளுமன்ற விவாதத்தில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கின்ற பொழுதே அவர் இதனை தெரிவித்தார்.
மாண்புமிகு அவைத்தலைவர் அவர்களே, மதம் என்பது அபினை போன்றது என்று கார்ல் மார்க்ஸ் கூறினார். இந்த நாடாளுமன்றத்தில் உள்ள சில எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் சிலரின் செயற்பாட்டிலிருந்து இதை உண்மை என்பதை என்னால் அறிந்து கொள்ள முடிகின்றது. மேலும் கார்ல் மார்க்ஸ் ஒரு மனிதனுக்கு அகச்சூழல் புறச்சூழல் என்று இரண்டு நிலை காணப்படுகிறது எனவும், சில மனிதர்கள் புறச்சூழலால் மாறியிருப்பவர் போல தோன்றினாலும் அகச்சூழலால் மாற மாட்டார்கள் மாறியிருக்க மாட்டார்கள் என்றும் கூறினார். அது உண்மையென இந்த உறுப்பினர்களின் செயற்பாட்டிலிருந்து அறிந்து கொள்ள முடிகிறது. அதாவது இவர்கள் இனமதவாத மற்றவர்கள் போல காணப்பட்டாலும் அகச்சூழலால் மாற்றப்படாதவர்களாகவும் உண்மையில் இனமத வாதத்தினை தூக்கிச் சுமப்பவர்களாகவும் காணப்படுகின்றார்கள். இவர்கள் குழம்பிய குட்டையில் மீன்பிடிக்க முனைகின்றார்கள். இந்த இனவாதிகளின் கூச்சலுக்கு ஈடுபடாமல் அமைதி காத்து வரும் திருகோணமலை வாழ் சிங்கள தமிழ் மக்களுக்கு எனது உளமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
போதைப்பொருள் குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்ட ஐக்கிய மக்கள் சக்தியின் பன்னல பிரதேச சபையின் முன்னாள் உறுப்பினரின் கட்சி உறுப்புரிமை உடனடியாக நடைமுறைக்கு வரும் வகையில் இடைநிறுத்தப்பட்டுள்ளது. எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தனது உத்தியோகபூர்வ எக்ஸ் கணக்கில் பதிவொன்றை இட்டு இதனை உறுதிப்படுத்தியுள்ளார். இச்சம்பவம் தொடர்பில் மேலதிக நடவடிக்கைகளை மேற்கொள்வதற்காக கட்சி தனியான விசாரணைகளை ஆரம்பித்துள்ளதாகவும் எதிர்க்கட்சித் தலைவர் இதில் குறிப்பிட்டுள்ளார். தென் கடற்பகுதியில் நேற்றைய தினம் 20ஆம் தேதி போதைப் பொருட்களுடன் கடற்தொழில் படகு ஒன்றை கடற்படையினர் கைப்பற்றிய சம்பவம் தொடர்பில் சந்தேக நபர் ஒருவரை காவல்துறை போதைப்பொருள் ஒழிப்பு பிரிவினர் கைது செய்திருந்தனர். இது தொடர்பில் வினவிய போது கைது செய்யப்பட்டவர் ஐக்கிய மக்கள் சக்தியின் பன்னல பிரதேச சபையின் முன்னாள் உறுப்பினர் என காவல்துறையினர் தெரிவித்தனர். இலங்கை கடற்படையால் குறித்த நெடுநாள் கடற்தொழில் படகும் அதிலிருந்து 6 கடற்தொழிலாளர்களும் நேற்று மாலை தங்காலை கடற்தொழில் துறைமுகத்துக்கு அழைத்து வரப்பட்டனர். பாதுகாப்பு பிரிவினருக்கு கிடைத்த தகவலின் அடிப்படையில் இலங்கை கடற்படை மற்றும் காவல்துறை போதைப்பொருள் ஒழிப்பு பிரிவினர் இணைந்து மேற்கொண்ட கூட்டு நடவடிக்கையின் போதே இந்த படகு கண்டுபிடிக்கப்பட்டது. அந்த படகிலிருந்து 5 பைகளில் 100 பொதிகளாக அடைக்கப்பட்டிருந்த 115 கிலோவுக்கும் அதிகமான ஹெரோயின் மற்றும் 13 பைகளில் 200 பொதிகளாக அடைக்கப்பட்டிருந்த 261 கிலோவுக்கும் அதிகமான ஐஸ் போதைப் பொருளும் கண்டுபிடிக்கப்பட்டது. இதேவேளை அண்மையில் ஐக்கிய மக்கள் சக்தியின் வெலிகம பிரதேச சபை தலைவர் லசந்த விக்ரமசேகர துப்பாக்கிச் சூட்டுக்கு இலக்காகி உயிரிழந்த நிலையில் பாதாள உலக குழுக்களுக்கு இடையிலான சிக்கல் நிலையே அவர் மீது துப்பாக்கிச் சூடு மேற்கொள்ள காரணம் என அரசாங்கம் தெரிவித்திருந்தமையும் குறிப்பிடத்தக்கது. தொல்பொருள் திணைக்களத்தினால் மட்டக்களப்பு மாவட்டம் வெல்லாவெளி பிரதேச சபைக்குட்பட்ட 35ஆம் கிராமம் கண்ணபுரம் கிராமத்தில் உள்ள வீதியில் தொல்லியல் இடமாக அங்கீகரித்து பெயர் பலகை நடுவதற்கு இன்றைய தினம் வெள்ளிக்கிழமை வருகை தந்த தொல்லியல் திணைக்களத்தினரை போரதீவு பற்று பிரதேச சபையின் தவிசாளர் உள்ளிட்ட குழுவின் அவ்விடத்திற்கு விரைந்து வருகை தந்த தொல்பொருள் திணைக்களத்தினரை துரத்தி அடித்துள்ளனர். இச்சம்பவத்துக்கு எதிர்ப்பு தெரிவித்து அப்பகுதி மக்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். அதன் பின்னதாக வெல்லாவெளியில் அமைந்துள்ள பிரதேச செயலகத்திற்கு சென்ற மக்கள், பிரதேச சபை தவிசாளர்கள், பொதுமக்கள் உள்ளிட்ட குழுவினர் அதற்கு நடைபெற்ற கலந்துரையாடலின் பின்னர் கலைத்து சென்றனர். இதன்போது கருத்து தெரிவித்த போரதீவு பற்று பிரதேச சபையின் தவிசாளர் we. Mathimeran, Poraithivupattu பிரதேச சபைக்குட்பட்ட வேத்துச்சேனை, கண்ணபுரம் மற்றும் விவேகானந்தபுரம் ஆகிய கிராமங்களுக்கு தொல்லியல் திணைக்களம் என்ற பெயரிலே 3 உத்தியோகத்தர்கள் தொல்லியல் பொருட்கள் இருப்பதாக தெரிவித்து அடையாளப்படுத்தி பல பதாதைகளை இடுவதற்காக எமது பிரதேசத்திற்கு வந்திருந்தனர். இந்த நிலையில் எமது பிரதேச சபை உறுப்பினர்கள், இப்பிரதேச பொது அமைப்புகள், பொதுமக்கள், அயல் பிரதேசமான மண்முனை தென்னெருவில் பற்று பிரதேச சபையின் தவிசாளர் உள்ளிட்ட அனைவரும் ஒன்றிணைந்து அங்கு வருகை தந்திருந்த அதிகாரிகளை எதிர்த்து இவை தொல்லியல் இடம் இல்லை என்பதை நாங்கள் தெரிவித்திருந்தோம். தொல்லியல் திணைக்களத்தினால் 24 இடம் இருப்பதாக தெரிவித்திருந்தார்கள். தற்போது கூறுகின்றார்கள் 34 இடம் இருப்பதாக, அவற்றிற்குரிய பதாதைகளை நடுவதற்காக வந்திருப்பதாக தெரிவித்திருந்தார்கள். அந்த வகையில் அதற்கு எமது மக்களுடன் சேர்ந்து நாங்கள் பாரிய எதிர்ப்பினை தெரிவித்திருக்கின்றோம். வடகிழக்கிலே தமிழர்களுக்கு பாரிய அச்சுறுத்தலாக வன பாதுகாப்பு திணைக்களமும் தொல்லியல் திணைக்களமும் காணப்படுகின்றன. அதுபோன்றுதான் அண்மையில் திருகோணமலையிலும் புத்தர் சிலை ஒன்று அமைக்கப்பட்டுள்ளது. வடகிழக்கிலே பௌத்தமயமாக்கல் நடவடிக்கை தேசிய மக்கள் சக்தி என்ற பெயரிலே வந்த அரசாங்கம், முன்னர் JVP-யினுடைய கொள்கைகளை பின்பற்றி வந்துள்ள அரசாங்கம் பலாத்காரமாக தமிழர்கள் வாழும் பகுதியிலே தொல்லியல் இடங்கள் இருக்கின்றது என்பதை தெரிவித்து இனங்களுக்கிடையே முரண்பாட்டை தோற்றுவித்து நமக்குள்ளே ஒரு குழப்பத்தை ஏற்படுத்த பார்க்கின்றார்கள். அந்த வகையில் இந்த தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்துக்கு நாங்கள் கூறிக்கொள்வது என்னவென்றால், எங்கள் வடகிழக்கிலே இருக்கின்ற தமிழ் மக்களை நீங்கள் குழப்ப முடியாது. எப்போதும் நாங்கள் எமது சமய புராண பூர்வீக நிலத்தை நாங்கள் தான் ஆள வேண்டும். நீங்கள் உங்களுடைய பௌத்தமயமாக்கல் என்பதை தொல்பொருள் திணைக்களத்தை வைத்து எமது நிலங்களை அபகரிக்க கனவிலும் நினைக்க கூடாது என்பதை நாங்கள் தெரிவித்துக் கொள்கின்றோம் என்றார்.